தமிழில்.
டிடி தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய வான்வெளி தாக்குதல், ஈரான் மறுபடியும் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல், இவைகளெல்லாம் உலக நாடுகளை, குறிப்பா சொல்ல போனா மத்திய கிழக்கு நாடுகளை எல்லாம் பதற்றமடைய வைத்திருக்கிறது. இதான் இன்றைய விவாதத்தினுடைய கருப்பொருளாக மாறி இருக்கிறது. தீவிரமடையும் ஈரான் இஸ்ரேல் தாக்குதல், மத்திய கிழக்கில் தொடரும் பதற்றம். இரண்டு கருத்துரையாளர்களும் நம்ம பயணிக்கிறோம். கட்டுரையாளர் திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, பேராசிரியர் கார்த்திகேயன் இருவரையும் வாழ்த்து வரவேற்றுக் கொள்கிறேன்.
வணக்கம்.
நான் திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அவங்கள்ட்ட இருந்து வாழ்த்து தூங்குறேன். உங்களுக்கு முதல் முதலா இப்போ சமீபத்தில் இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய தாக்குதல்ல யுரேனியம் செறிவூட்டக்கூடிய நிலையம், அங்கிருந்த தலைவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் இவங்கெல்லாம் மரணம் அடைஞ்சிருந்தாங்க. அதன் பிறகு ஈரான் மறு தாக்குதல் இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்கு?
ஆமா. இப்போ என்ன அப்படின்னா, தாக்குதல் தொடர்கிறது. அநேகமாக 2-3 நாட்களிலே தாக்குதல் முடிவுக்கு வரலாம். ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. நீங்கள் சொன்ன மாதிரி தான் தொடக்கத்தில் அணு ஆயுத தயாரிப்பினுடைய நிறைவு கட்டத்தை ஈரான் எட்டியதாக இஸ்ரேல் நம்பியதால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டது. அதை நாமும் ஒரு விதத்தில் அதை ஏற்றுக்கிட்டோம். அது அப்படி தான். அதனால தான் அந்த நட்டான்ஸுங்கிற அந்த அந்த செறிவூட்டும் நிலையம் தகர்க்கப்பட்டது. ஆனால் கூடவே அதில் ஈடுபட்டிருந்த தலைமை விஞ்ஞானிகள் 6 அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டார்கள். இராணுவ தலைமை தளபதி ஒரே நாளே எத்தனை நடந்தது. அப்போ வந்து ஓரளவுக்கு அணு ஆயுத தயாரிப்புக்கு எதிராக தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்வதற்காக இஸ்ரேல் இந்த தாக்குதலை தொடங்கியது அப்படின்னு நம்ம எடுத்தோம். ஏன்னா அவரே அப்படின்னு சொன்னால் எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட் அப்படிங்கிற வார்த்தை தான் அவர் பயன்படுத்தியிருந்தார். ஸோ தன்னோட இருப்புக்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்து இருக்கிறதுங்கிற போது தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக இஸ்ரேல் இதை நடத்தியது அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். ஓரளவுக்கு அதை பலரால் நியாயப்படுத்த முடிந்தது. ஆனால் தொடர்ந்து நடைபெறுகிற தாக்குதல் எல்லாம் பார்க்கிற போது அதிலிருந்து வெகுவாக விலகிவிட்டதோ அப்படின்னு தோன்றது இரண்டு பக்கமுமே. அதுவும் குறிப்பாக இஸ்ரேல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க எப்போது அணு ஆயுத உலைகளை தாக்க வேண்டும் என்று இலக்காக வைத்திருக்கிறார்களோ அவங்களுக்கே தெரியும் துல்லிய தாக்குதலுக்கு பெயர் பெற்றது இஸ்ரேல் ராணுவம். அவ்வளவு துல்லிய தாக்குதல் வைத்துக்கொண்டு அணு ஆயுத உலைகளை மட்டுமே அவர்கள் அழித்திருந்தால் கூட போதுமானது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிலிட்ரி இன்ஸ்டலேஷன்ஸ் எல்லாம் தாக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஒரு உங்களே பார்த்துருப்பீங்க தொலைக்காட்சி நிறுவனத்தை தாக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் புதிதாக பதவியேற்ற இராணுவ தளபதி நேற்று கொல்லப்பட்டிருக்கிறார். மேலும் பல்வேறு இன்ஸ்டலேஷன்ஸும் தொடர்ந்து தாக்கப்பட்டிருக்கிறது. இதற்கப்புறம் அதிகாரப்பூர்வமாக அவங்க என்ன அறிவிச்சாங்க அப்படின்னா, ஈரானிலே நாங்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறோம், மக்கள் கூட அதை விரும்புறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா, அப்பப்போ அந்த கோல் போஸ்ட்டை மாற்றி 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 வச்சுட்டே போறாங்களோ அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் இப்போது இந்த போருங்கிறது அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்கிறது அப்படிங்கிறத விட மிகவும் மோசமான ஒரு அநாகரிகமான
இதை சமாதானப்படுத்துறதுக்கு யாரும் வரலையா?
வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், வருவதற்கு வாய்ப்பே இல்லை.
ஏன்
நல்லா ஞாபகம் வச்சுக்கேன், மேற்காசிய மண்டலத்தில் நடைபெறக்கூடிய எந்த ஒரு போருக்கும் கலகத்துக்கும் மூன்றாவது எந்த ஒரு நாடும் தலையிட்டு சமாதானம் செய்யாது. அது நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம். அதே மாதிரி மேற்காசிய நாடுகளில் இருக்கக்கூடிய பதற்றம்ங்கிறது வேற எந்த ஒரு நாடுக்கும் ஸ்பில் ஓவர் ஆகாது. அது அங்கேயே தான் இருக்கும், அவர்களுக்குள்ளே தான் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. ஏன்னா இரண்டு காரணங்கள் என்ன அப்படின்னா, அது ஒரு ஐடியாலஜிக்கல் வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த ஐடியாலஜிக்கு வெளியே இருக்கிறவங்க உள்ளே வந்தாங்கன்னா அதுவே தவறாக போய்விடும். இப்போது கூட அதுதான் சொல்கிறோம். ஏன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய
இல்ல இதை நீங்க ஐடியாலஜிக்கல் வாரா கோடிஃபை பண்றீங்களா?
இது ஐடியாலஜிக்கல் வார் இல்லை. ஏன்னா இது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான், ஒருவேளை ஈரான் ஒரு அணுசக்தி நாடாக மாறினால், ஒரு நியூக்ளியர் பவராக மாறினால், அதனால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறதுனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக தாக்குதல் நடத்துறாங்க அப்படி பார்க்க போறோம். அதனால இது வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் வாரம் சொல்ல முடியாது. ஆனாலும் ஈரானுடைய கடந்த கால வரலாறும் இஸ்ரேலோட கடந்த கால வரலாறும் வைத்து பார்க்கிற போது ஒட்டுமொத்தமாக இது ஐடியாலஜிக்கல் வாருக்குள்ள வரும்னா வரும். ஏன்னா இஸ்ரேலுடைய அந்த இனத்துக்கு எதிராகத்தான் ஈரான் இருக்கிறது, ஈரானுக்கு எதிராக எப்போதுமே இஸ்ரேல் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிற மாதிரி பார்க்குறோம். அதனால ஒரு விதத்துல ஐடியாலஜிக்கல் வார் தான். ஆனா இப்ப நடைபெறக்க காரணம் ஐடியாலஜி காரணம் இல்லை. ஏன்னா அவங்க சொன்ன அந்த அணு ஆயுத தயாரிப்பு அப்படின்னு காரணமா இருந்தது. அப்போது கூட இந்த அணு ஆயுத தயாரிப்புக்கும் அப்பால அதுக்கப்புறம் பிற இன்ஸ்டலேஷன்ஸ் எல்லாம் மிலிட்டரி இன்ஸ்டலேஷன் தாக்க ஆரம்பிச்ச பிறகு ஆட்சி மாற்றம் தான் முக்கியமானது அப்படின்னு சொல்லிக்கிற போது அங்கே இருக்கக்கூடிய அந்த மிக முக்கிய தலைவர் வந்து நாங்கள் குறி வைத்திருக்கிறோம், எப்போது வேணாலும் தாக்கலாம் அப்படிலாம் பேசுகிற போது அப்போ அந்த கோல் போஸ்ட் மாறுகிறது. அதனால இது ஐடியாலஜிக்கல் வாரையும் தாண்டி போய் கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு பர்சனல் என்மிட்டியை வந்து பாதுகாப்பு
இல்ல இப்போ இஸ்ரேலால இப்படி சொல்லி அடிக்க முடியுமா?
பயிர்ட்டு இருக்காங்கல்ல, செய்துட்டு இருக்காங்கல்ல. கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னா நமக்கு வரக்கூடிய செய்தி வந்து பார்க்கிற போது
எப்படி அப்படி ஷார்ப்பா நீங்க யுரேனியம் செறிவூட்டக்கூடிய நிலையத்தை தகர்க்கிற போதும் சரி, அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணக்கூடிய லீடர்ஸா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த ராணுவம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், இல்ல அந்த யுரேனியம் தயாரிக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸா இருக்கட்டும், இப்படி பர்டிகுலரைஸ் பண்ணி தான் அவங்க ஷார்ட் அவுட் பண்ணாங்க.
ஆமா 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 அதெல்லாம் திரும்ப சொல்றோம், நுண்ணிய தாக்குதலுக்கு பெயர் பெற்றது, சரிங்களா?
எப்படி அப்படி ஷார்ப்பனா எப்படி பண்ண முடியுது?
அதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஒவ்வொரு இருப்பிடமும் அவங்களுடைய கண்காணிப்பிற்குள்ளே இருக்கிறது அப்படிங்கிறது இப்ப தெரிய வந்திருக்கு, சரிங்களா? ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாரு நேற்றுக்கு, அவருடைய அந்த மிக முக்கிய தலைவர், சரியா, சுப்ரீம் லீடர் ஆஃப் ஈரான், அவர் எங்கேயே இருக்கிறார் என்பது கூட எங்களுக்கு தெரியும், அவர்களை நாங்கள் கொல்ல வேண்டுமானால் பண்ணலாம், ஆனால் இப்போ நாங்கள் செய்ய போவதில்லை, இப்போ செய்ய போவதில்லை அப்படின்னு சொல்றாரு. அது மிக மோசமான ஒரு வாக்கியம் தான், அது நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அதை தவிர்த்தும் கூட இப்போது புதிதாக பொறுப்பேற்ற இராணுவ தளபதி 2 நாட்களுக்குள்ளாக அவர் மீண்டும் கொல்லப்படுகிறார் அப்படின்னா, அப்போ ஒவ்வொரு இருப்பிடமும் அவங்களோட ராடாருக்குள்ள வந்துருச்சு அப்படிங்கிறது நல்லா தெரியுது ஆக்சுவலா. அதான் ஆரம்பத்திலே நம்ம சொன்னோம், இதனுடைய முதல் நாள் இந்த பதட்டம் தொடங்கிய போது, தாக்கல் தொடங்கிய போது என்ன சொன்னோம் அப்படின்னா, இது வந்து 2 பேரும் சமமானவர்கள் அல்ல அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருந்தோம். என்னதான் வந்து படைகளை வச்சு பார்க்கிற போது ஆட்களை வைத்து பார்க்கிற போது மிக நிச்சயமாக ஈரானை விட 4 மடங்கு அதிகமாக ஈரான் வைத்துக் கொண்டிருந்தாலும் கூட இந்த சோபிஸ்டிகேட்டட் வெப்பன்ஸ் வருகிற போது அங்கே தான் actually it matter so much. அங்கே இஸ்ரேல் வந்து மிக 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 முன்னேறி இருக்கிறது. சரிங்களா? அதுதான் அந்த எங்கே அந்த ஒரு பெரிய டிஃபரன்ஸ் வருது அப்படின்னா, இஸ்ரேல் வச்சிருக்கக்கூடிய மிக நவீன ஆயுதங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் எல்லாத்தையும் மாத்துது. இப்போ அந்த மிக நவீன ஆயுதங்கள்ங்கிறது 3 விதமாக இருக்கிறது. ஒன்று கண்காணிப்பு சாதனங்கள், சரிங்களா? இரண்டாவது அதே தன்னுடைய தாக்குதல் லிமிட்டுக்குள்ள உள்ள கொண்டு வர்றது, சரிங்களா? அதாவது கண்காணிக்க முடியுது, அதனால தாக்குதல் நடத்த முடியுமானா தாக்குதல் நடத்த முடியும், அதுக்குள்ள இதை கொண்டு வந்திருக்காங்க. மூன்றாவது தாக்குதல் நடத்துவதற்கான ஆயுதங்கள் மூன்றுமே வைத்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல்.
சோ
இந்த மூன்றிலுமே ஈரான் பின்தங்கி இருப்பதனாலதான் இப்போது மிகப்பெரிய அளவில் பின்னாடி.
இன்னொன்னு அதனுடைய வான்வெளியை கூட ஃப்ரீ பண்ணிடுச்சு.
ஆமா, இன்னைக்கு என்ன டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாரு?
ஈரானுடைய வான்வெளி இப்ப ஃப்ரீயா இருக்கு, ஃப்ரீ டு டிராவல்,
ஆமா, டொனால்ட் ட்ரம்ப் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா ஓப்பனா சொல்றாரு, ஈரானோட வானம் மொத்தமும் எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படின்னு.
கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. கார்த்திகேயன், ரொம்ப விசாலமாக தன்னுடைய ஃபுல் பவரையும் ஈரான் மீது செலுத்துறதுக்கு இஸ்ரேல் தயாரா இருக்கு. இப்போ மத்திய கிழக்கு நாடுகளே ஒரு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு போர் நடந்துச்சுன்னா இன்னும் ஜோர்டான் மாதிரியான நாடுகள், ஈராக் போன்ற நாடுகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ எப்படி அதை ஃப்ரீ பண்ண போறாங்க? சீஸ்ஃபயர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஸோ இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்த ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல கூட ஜோர்டான் வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். பல காலமாக எப்போ 67ல் அந்த பீரியட்லேருந்தே இஸ்ரேல் உருவான டைமு, அந்த பீரியட்லேருந்தே பாலஸ்தீன ஸ்டேட்டுக்கு வந்து ஒரு தனி ஸ்டேட்டு கேட்டுட்டு இருந்த அந்த டைம்ல இருந்தே உருவான ஒரு பகையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சுவார்த்தை மூலயமா மற்ற நாடுகள் மேலே, மற்ற இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் கிட்டையும் இஸ்ரேல் கூட கொஞ்சம் இணக்கமாக போகணும்னு சொல்லி ஒரு நம்பகத்தன்மை கிரியேட் பண்ணி கொண்டு வந்தது. இத்தனை வருஷம், இத்தனை ஒரு பல பத்தாண்டுகளாக கொண்டு வந்ததெல்லாம் இந்த ஒரு ப்ரொவகேஷன் இதில் வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன பார்க்கணும் அப்படின்னா, இப்போ இஸ்ரேல் ஈரான் வந்து அணு ஆயுதம் உற்பத்தி பண்ணுறதுல சில அடி தூரம், சில கொஞ்சம் தூரத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இது மொதல் தடவை கிடையாது, பல தடவை இது மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எல்லா தடவையும் அது இஸ்ரேல் ஈரான் வந்து அந்த அணு ஆயுதத்தை தயாரிக்காம தான் இருந்திருக்கிறாங்க. இது வந்து மொதல் டைம் கிடையாது. இன்னொன்று, எப்போதுமே வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் வந்து பர்டிகுலராக வெஸ்ட் ஏஷியா அந்த ரீஜனில் எங்கே ஒரு தாக்குதல் போனதுனாலும் first weapons of mass destruction இருக்குது, கெமிக்கல் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ப்ரீ கன்சீவ்டு நோஷனில் அந்த ஒரு ரீசன் சொல்லி தான் உள்ளே போவாங்க. ஈராக்லேயும் அதான் நடந்திருக்கு, சிரியா இதுவும் அதான் நடந்திருக்கு. சிரியாவில் ரீசெண்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ரீஜிம் சேஞ்ச், அசாதை வெளியே அனுப்பிச்சிட்டு வேற ஒரு ரீஜிம் அதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த வெஸ்ட் ஏஷியா அந்த பர்டிகுலர் ரீஜனில் கொஞ்சம் ரொம்ப பவர்ஃபுல்லான, கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது பவர்ஃபுல்லான வெஸ்டர்ன் ஐடியாலஜிக்கு அகெயின்ஸ்டா இருக்கிற ஒரு பவர்ஃபுல்லான கண்ட்ரி ஈரான். ஸோ அதையும் கொஞ்சம் டிஸ்மேண்டில் பண்ணணும், டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்றதுல தான் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ, ஈரானையும் டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படிங்கிறது, ஈரான் டிஸ்டர்ப் பண்ணணுங்கிறது இஸ்ரேலுடையது. இப்போ மற்ற நாடுகள், அருகே இருக்கக்கூடிய நாடுகளுக்கு அவங்க என்ன சொல்றாங்க?
இஸ்ரேல் மற்ற நாடுகளும் சேர்ந்து இதை வந்து இந்த தாக்குதல் தப்புன்னு தான் ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் சொல்றாங்க.
இல்ல, இவங்களும் பாதிக்கப்படுவாங்கல்ல.
பாதிக்க
ஒரு போர் அப்படின்னா இவங்களும் பாதிக்கப்படுறதுக்கான at any moment of time.
அதான் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மீறியும் இந்த தாக்குதல்லாம் ரெண்டு சைடு நடந்துட்டு இருக்கும்போது ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மற்ற கண்ட்ரிஸ் உள்ள வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அது மாதிரி வரும்போது
அப்போ மத ரீதியா ஒன்றிணைறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறீங்களா?
ஆமா, ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா 90ஸ்ல இயர்லி பார்ட்ல நடந்த குவைத் ஈராக் வார்ல பிரச்சனைகள் இருந்துச்சு.
ஆனா
பட் அதுல மத ரீதியா சேரல. ஏன்னா சவுதி அரேபியாவை ஒரு பேஸா வச்சுட்டு தான் யூஎஸ் யூகேலாம் ஒன்று சேர்ந்து ஈராக்கை தாக்குனாங்க. அப்போ மத ரீதியா யாரும் ஒன்றும் சேரல. பட் இப்போ ஒரு 20-30 வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இப்போ மத ரீதியா சேர்ற அந்த இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன் கண்ட்ரிஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்காங்க. ஏன்னா நான் ஒரு ப்ரொவகேஷனும் இல்லாமல் ஒரு தப்பும் பண்ணாத டைம்ல இன்னொன்று என்ன நம்ம முக்கியமாக பார்க்கணும்னா, ஈரான் வந்து அணு ஆயுத உற்பத்தி பண்றாங்க அப்படின்ற இது குற்றச்சாட்டு பல வருடங்களாவே இருக்கு. ஆனா இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜியோட சூப்பர்வைஷனோ இன்ஸ்பெக்ஷனோ அங்கே ரெகுலரா அவங்க வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. எப்போ அங்கேருந்து வந்து இன்டர்நேஷனல் லெவலில் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் அவங்க உள்ள கூட்டு போய் எல்லாத்தையும் காட்டுறாங்க. நாங்கள் வந்து யுரேனியம் அது இது அணு ஆயுதம் தயாரிக்கிற அளவுக்கு நாங்கள் வந்து ப்ரொடக்ஷனு அந்த ரிஃபைன்மெண்ட்லாம் ஒன்றும் பண்ணலை, பீஸ்ஃபுல் யூஸ் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு தான் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்றது எப்போ யார் இப்போ கேட்டாலும் அது ஓப்பனாக வச்சுருக்காங்க. இன்னொன்று, ஈரானும் வந்து யாரையுமே பக்கத்து அண்டை நாடுகள்லையோ நெய்பர்ஸ் கண்ட்ரீஸில் தேவையில்லாமல் எங்கேயும் அட்டாக் பண்ணது கிடையாது. அவங்களா ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணி அது மாதிரி பண்ணது கிடையாது. அஃப்கோர்ஸ் ஒரு தியோக்ராட்டிக் நேஷனாக இருக்குது ஈரான் இருக்குது, ஒரு மத ரீதியான கண்ட்ரியாக இருக்குன்றது அவங்களோட தனி பிரச்சனை.
இல்ல, இதுக்கு முன்னாடி பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் அட்டாக் பண்ணும்போது எந்த இஸ்லாமிய கண்ட்ரிகளும் சப்போர்ட் பண்ணலையே.
இல்லை, பாலஸ்தீனியன் இது பண்ணும்போது வார்ல இன்வால்வ் ஆகலையே ஒழிய ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்கறது எல்லாமே பண்ணாங்க. ஈரானும் அப்பயும் ஹமாஸ்க்கு ஆதரவா கொஞ்சம் மிசைல்ஸ்லாம் அப்பயே ஈரானும் இஸ்ரேலுக்கு தாக்கி சில இதெல்லாம் இன்வால்வ் ஆயிருந்துச்சு. ஸோ ஸ்ட்ராங்காக மற்ற இவ்வளோ இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் இருந்தாலும் ஃபிசிக்கலாக அட்டாக் பண்ணுற ஹமாஸ் கூட அந்த பிரச்சனை ஆரம்பித்த டைமில் அட்டாக் பண்ணதுன்னு பார்த்தா ஈரான் தான் ஓரளவுக்கு மிசைல்ஸ்லாம் கொஞ்சம் சால்வ் இது பண்ணாங்க. ஸோ அதனாலேயே ஈரான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க ஈரானை கொஞ்சம் டீஸ்டபிளைஸ் பண்ணணும். அதனால தான் அந்த ரீஜிம் சேஞ்சை பற்றி பேசுகிறாங்க. அயத்துல்லா கோமேனி, அலி கோமேனியை வந்து நீக்கிட்டு வேற ஒருத்தவங்க வரணும் அப்படின்னு இப்போதான் புதுசாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடி பேசின மாதிரி அந்த நோக்கம் வந்து ஈரான் வந்து இது அணு ஆயுதம் தயாரிக்கிறத நிப்பாட்டணுன்றது மட்டும் கிடையாது, அதுக்கு பின்னாடியில நிறையா ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த இது நிறைய விஷயங்கள் இதில் இன்வால்வ் ஆயிருக்கு. அமெரிக்காவோட சப்போர்ட்டும் டாக்ஸி சப்போர்ட்டும் இருக்கு. ஏன்னா அமெரிக்கா வந்து எப்போ வேணா வந்து இப்போ நேற்று இவர் ட்ரம்ப் போட்ட ட்வீட்டில் கூட எப்போ வேணா நாங்களும் சேருவோம் அப்படின்ற மாதிரி தான் அந்த இதில் கொடுத்துருக்காரு. ஸோ அமெரிக்காவும் சேர்ந்துச்சு அப்படின்னா ப்ராப்ளமாக தான்
சோ இப்போ இந்த நேரத்துல மத்திய கிழக்கு நாடுகள்ல ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கு. சோ அவங்க யூனிஃபைட் ஆவாங்களா?
கண்டிப்பா. ஏன்னா இந்த இஸ்லாமிக் கண்ட்ரிஸ்
அதுக்கான சிம்டம்ஸ் எப்படி தெரியுது? நீங்க ஒரு போர் வந்தா இருக்கும், போர் வந்தா ரொம்ப குயிக்கா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிட்வீன் டைம் எப்படி யூனிஃபைட் ஆவாங்கிறது?
இல்லை யூனிஃபைடாக தான் இருக்காங்க. போர்ல இப்போ யூனிஃபைடாக இருக்கிறது போர்ல எல்லாமே இன்வால்வ் ஆவாங்கன்றதுல அதில் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
இல்ல, இப்ப ஈரான்ட்ட வான்வெளியில இருந்து எல்லாமே கிட்டத்தட்ட இஸ்ரேல் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. ஈரானுடைய ரேடார் கண்காணிக்க முடியாத அளவுக்கு ஈரானுடைய வான்வெளி ஃப்ரீயா இருக்கு. இஸ்ரேல் நினைத்தா இவ்வளவு பெரிய தாக்குதலை வேணாலும் ஈரான் மீது மேற்கொள்ளலாம். இப்போ இந்த மாதிரி நேரத்துல டைரக்டா ஈரானால இஸ்ரேலை இனி தொடர்ந்து தாக்குதல் நடத்திட முடியுமா?
இல்லை இப்போதான் ரீசெண்டாக ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அது பெரிய மாற்றத்தை கொண்டு வராட்டியும் ஒரு நெகோசியேட்டிங் டேபிளில் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துகிற அளவுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கும். இப்போ வந்து காமனாக இருக்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக ஈரான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. யூஎஸ் கிட்டேயும் இஸ்ரேல் கிட்டேயும் காமன் ஃப்ரெண்ட்ஸ் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட கூட நாங்கள் அது ஆக்சுவலாக பார்த்தா 2013 2015 வந்து ஒரு நியூக்ளியர் டீல் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் யுரேனியம் என்ரிச் பண்ணுறதுல வெப்பன்ஸ் தயாரிக்க மாட்டோம், ஆனால் பீஸ்ஃபுல்லான மீன்ஸுக்கு யூஸ் பண்ணுவோம், அது எப்போ வேணால் நாங்கள் யார் கண்காணிப்புக்கு வேணால் ஒத்துக்குவோம் அப்படின்னு. அது 3 வருஷம் நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. ட்ரம்ப் வந்த டைமில் அதை 2018 அதை நிப்பாட்டிட்டார். அது வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெகோசியேஷன் கிட்டத்தட்ட அதே இது ரிவைவ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு நெகோசியேஷன் நடந்துட்டு இருக்க டைம்ல தான் இந்த அட்டாக்கும் நடக்குது. ஸோ அந்த இதில் பார்க்கும்போது திரும்ப அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திரும்பி நாங்கள் நெகோசியேஷன்ஸ்க்கு வரோம், நாங்கள் யுரேனியம் எல்லாம் என்ரிச் பண்ணலை, நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கல, நாங்கள் எல்லாத்துக்கும் எப்போதும் போல் எங்களோட சிஸ்டம் ஓப்பனாக வச்சுருக்கோம், யார் வேணால் இப்போ வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணலாம், ப்ரொவைடர் ஒன் கண்டிஷன்ஸ் கொடுக்குறாங்க. யூஎஸ் வந்து டைரக்டாக வாரில் இன்வால்வ் ஆகக்கூடாது, பேச்சுவார்த்தை சுமூகமாக கொண்டு போகணும் அப்படின்ற கண்டிஷன்ஸ் நேற்றுக்கு சொல்லியிருக்காங்க அவங்க. ஸோ இதை ஒரு கியூவாக எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு சைனாக எடுத்துக்கிட்டு மற்ற கண்ட்ரிஸ் மீடியேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு.
சோ இப்போ அமெரிக்கா சொன்னதை ஈரான் எந்த நிலையிலும் கேட்கல அப்படிங்கிறதுனால தான் இப்போ அமெரிக்கா இறங்கி இஸ்ரேல்கிட்ட நம்ம சமாதானமா போவோம் அப்படின்னு சொல்லல. அமெரிக்கா சொன்னதை டில் now Iran கேட்கல.
ஆமா. இன்னொன்னு இப்போ இந்தியா இந்தியா
அப்போ ஈரானுடைய தாக்குதலுக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்குது.
கண்டிப்பா. ஏன்னா இப்ப இந்தியா பாகிஸ்தானுக்கு பிரச்சனை வந்தப்ப ரெண்டு நாடுகளையுமே சமாதானமா போங்க அப்படின்றதான் இமிடியேட்டா வந்த ஸ்டேட்மெண்ட். பட் இப்போ ஈரான் பிரச்சனையில பார்க்கும்போது ஈரான் கிட்ட தான் சொல்றாங்க. ட்ரெடிஷ்னலா 50-60 வருஷமா இஸ்ரேலுக்கு தான் டோட்டல் சப்போர்ட் கொடுத்து, ஆக்சுவலா இஸ்ரேல்ன்ற ஒரு கண்ட்ரி இப்போ வரைக்கும் இவ்வளோ மூர்க்கத்தனமான ஒரு போர்ல ஈடுபட்டு இருந்தா கூட அது இது வரைக்கும் எக்ஸிஸ்ட் ஆகிறதுக்கு முக்கிய காரணம் economic, military, political support from US. இது இல்லாம இஸ்ரேல் இன்னைக்கு இருக்க நிலைமையில இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்பயும் அந்த சப்போர்ட் அங்க இருக்கு. அவங்களோட ஜூயிஷ் லாபி யூஎஸ்ல ஸ்ட்ராங்கா இருக்கனால தான் இந்த அளவுக்கு தைரியமா இஸ்ரேலும் இந்த காரியங்கள் எல்லாம் இறங்குறாங்க. பின்னாடி டாசிட்டா டொனால்ட் ட்ரம்ப்போட சப்போர்ட்டும் இதுக்கு இருக்கு. அவங்க என்ன பண்ணாலும் இருக்கு அப்படின்றது நமக்கு கண்கூடாவே தெரியுது.
ஸ்ட்ராங்கா
ஏன்னா அவர் கொடுக்குற ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் ஈரானை அடக்கி வாசிங்க அப்படின்னு சொல்றதுல இருந்து சரி, நாங்க தேவைப்பட்டா யூஎஸும் போய் டைரக்டா சப்போர்ட் பண்ணுவோம், மிலிட்ரி சப்போர்ட் பண்ணுவோம் இஸ்ரேலுக்கு அப்படின்னு சொல்றதுலேருந்தே நமக்கு எல்லாம் தெளிவா தெரியுது.
வெர்பலா தெரியும். சரி, பாஸ்கர் கிருஷ்ணன் சார், இதுல இந்தியாவுடைய ஸ்டாண்ட் என்ன? இந்தியா இதுக்கு இந்தியா ஈரான்ல போர் நடக்குது, இஸ்ரேல போர் நடக்குது, இந்தியாவுக்கு பாதிப்பும் இருக்கா?
இந்தியாவோட ஸ்டாண்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். எப்போவுமே எந்த பக்கமும் ஸ்டாண்ட் எடுக்கிறது இல்லை அப்படின்னா நியூட்ரலாக இருக்கக்கூடியது தான்.
அமைதி.
ஆனால் சில சமயங்களில் நியூட்ரலாக இருக்கிறதே யாராவது ஒருவருக்கு ஆதரவாக போய்விடுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சம்லாம் இருக்குது. ஆனால் பொதுவாக இந்தியா அந்த மாதிரி யோசிக்கிறதே இல்லை. சரிங்களா? ஒன்று. அப்புறம் இரண்டாவது, ஈரானை பொறுத்தவரையில என்ன அப்படின்னா மிகவும் பழமை வாய்ந்த கலாச்சாரம் மிக்க ஒரு நாடு. கலாச்சாரம் என்று பார்க்கிற போது ஓரளவுக்கு இந்திய கலாச்சாரமும் ஈரான் கலாச்சாரமும் ஒத்துப்போகக்கூடிய ஒன்று. இஸ்ரேலுங்கிறது கலாச்சார ரீதியாக முற்றிலும் மாறுபட்ட ஒரு நாடு. இந்திய கலாச்சாரத்துக்கும் இஸ்ரேல் கலாச்சாரத்துக்கும் பெரிய ஒற்றுமை இல்லை. ஆனால் இந்திய கலாச்சாரத்துக்கும் ஈரானிய கலாச்சாரத்துக்கும் ஒற்றுமை உண்டு. சரிங்களா? இது இரண்டாவது. அப்புறம் மூன்றாவது, தொடர்ந்து பல ஆண்டுகளாக நாம் சொல்லிட்டே வரோம். தொடர்ந்து நம்மளுடைய இங்கே விவாதத்தில் பல முறை சொல்லியிருக்கேன். ஈரான் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, தன் சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடு கூட அது நல்ல உறவை வைத்துக் கொள்ளவில்லை. நல்லா ஞாபகம் வச்சுப்போம். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வரோம். ஏன் இந்த பிரச்சனையில இன்றைக்கு 6 நாட்கள் ஆகிவிட்டது. இதுவரையில ஒரு சில நாடுகள் அறிக்கை விட்டுதான் நிறுத்தி கொண்டு விட்டன. ஒரு சில நாடுகள் இன்னும் அறிக்கை கூட விடல. 6 நாட்கள் ஆகிவிட்டன, இன்னும் அறிக்கை கூட வரல. அப்போ கூட வந்த அறிக்கை கூட எப்படி சொல்லியிருக்கு அப்படின்னா, போர் வேண்டாம், நீங்கள் போர் பதற்றத்தை குறைத்துக் கொள்ளுங்கள், அமைதியான வழிக்கு திரும்புங்கள் அப்படின்னு தான் எல்லாமே சொல்றாங்க தவிர்த்து யாரும் மிக கடுமையாக நேரடியாக இஸ்ரேலை இதுவரையில் வந்து கண்டனம் தெரிவிக்கவில்லை. ஒரு சில நாடுகள் தவிர்த்து, ஒரு நாடுகள் தவிர்த்து. இரண்டு. அப்புறம் மூன்றாவது, நீங்க கேட்ட அந்த இந்தியா விஷயத்துக்கு நான் வரேன். அடுத்ததான் நீங்க பாத்தீங்கன்னாக்க, ஈரான்ல இருந்து ஒரு தகவல் வந்தது. என்ன அப்படின்னா, தொடர்ந்து இஸ்ரேல் எங்களை தாக்கினால் எங்களுக்காக பாகிஸ்தான் அணுகுண்டு வீசும் இஸ்ரேல் மீது அப்படின்னு சொன்ன போது உடனடியாக அடுத்த சில நிமிடங்களிலேயே பாகிஸ்தான்லேருந்து அதிகாரப்பூர்வமாக மறுப்பு வந்தது.
அதிகாரப்பூர்வமாக மறுப்பு வந்து இல்லை, நாங்கள் அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படின்னு. அப்போ என்ன கட்டாயம் வந்து இருக்கிறது? அப்போ அந்த மறுப்பறிக்கையில கூட நீங்க பார்த்தீங்கன்னாக்க, இப்போது கூட நாங்கள் இஸ்ரேலுடைய இந்த தாக்குதலை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிலாம் கூட சொல்லலை. இது மறுப்பு மட்டும் சொல்லிட்டு வந்து நிறுத்திக்கிட்டாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஏதோ ஒரு புள்ளியில இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு, மன்னிக்கவும், ஈரான் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுதான் தொடர்ந்து சொல்லிட்டே வரோம், ஆதி காலத்துல சொல்லிட்டு வரோம். ஈரானுக்கு அது நல்லதல்ல. தன்னுடைய அண்டை நாடுகளுடன் இணக்கமான உறவை வைத்துக் கொள்வது எந்த அளவுக்கு அவசியம்ங்கிறது இந்த ஈரானை பார்த்தா புரியும் அப்படிங்கிறத 6 நாட்களுக்கு முன்னால் கூட கட்டுரையில் அதான் எழுதியிருந்தோம். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஈரானை பொறுத்தவரையில அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சங்கடம் என்ன அப்படிங்கிறத ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் இன்றைக்கு பேசியிருக்காங்க, இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காங்க. இவ்வளவு நடந்தும் கூட யாரும் எங்களுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கவில்லை, உலக நாடுகள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் அப்படி இப்போ ஒரு வேண்டுகோள் கொடுத்திருக்காரு. சரிங்களா? அந்த வேண்டுகோளுக்கு நியாயம் எனக்கு புரிகிறது. ஆனால் இதை அவர் எப்போது செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால், குறைந்தபட்சம் ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்பாக இதெல்லாம் செய்திருக்க வேண்டும். என்ன பெரிய பிரச்சனை பண்ணியாச்சு அப்படின்னா, ஈரான் என்று வருகிற போது மீதியெல்லாம் ஒதுங்கி வைத்துக் கொள்வார்கள், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போராகத்தான் இருக்கும், ஈரான் வெற்றி பெற முடியும் என்று ஒரு தவறான ஒரு கணிப்பு அங்கே இருந்திருக்கிறது. சரியா? அது அந்த கணக்கு எங்கே போய்த்து போனதுங்கிற வேற விஷயம், நம்ம உரையாடலுக்கு வெளியே இருக்கு. ஆனால் அந்த கணிப்பின் காரணமாக தான் தொடர்ந்து அண்டை நாடுகளுடன் அவங்களுடைய ஒரு வாரம் ஒரு மோதல் போக்கே தொடர்ந்து கடைபிடித்து வந்தது ஈரான். சரிங்களா? இப்ப நீங்க பாருங்களேன், சவுதி அரேபியா இன்றைக்கு வரைக்கும் ஓப்பனா வெளியே வரல, ஐக்கிய அரபு அமீரகம் இதுவரையிலும் வெளியே வரல. அவர்களுக்கு மிகவும் சப்போர்ட்டாக இருக்கும்னு லிபியாவே என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வரப்போறது இல்லை.
இல்ல இப்ப அமைதியா இருக்கதே ஸ்டாண்டு இந்த பக்கம் இஸ்ரேல் பக்கம் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தோணல் உருவாயிராது.
அதுதான் சொல்ல வரேன், அதுதான் ஆரம்பத்துல சொல்லிட்டு வரேன். அந்த மாதிரி ஆகிடும். ஆனால் எல்லாருமே இப்ப அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு இடத்துல இந்த இடத்துல ஈரான் வந்து தவறு செய்திருக்கிறது. இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இருக்கக்கூடிய இணக்கமான உறவு கூட ஈரானுக்கும் பிற அரபு நாடுகளுக்கும் இடையே இல்லை. ஓகேங்களா? இப்போ அவங்க வேண்டுகோள் விடுக்கிறாங்கல்ல, எங்கேயாவது இந்தியா எங்க பேர் எங்கேயாவது வருதா பாருங்க.
இல்ல,
அவரே என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான் இங்க வந்து தாக்குதல் நடத்தும் அப்படிங்கும்போது அதற்கு வேற ஏதோ ஒரு வண்ணம் பூச நினைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுக்குமே அது உள்ளே நுழைவதற்கு விருப்பம் இல்லை, அதனால வேண்டாம் அப்படின்றாங்க. பாகிஸ்தான் இஸ்ரேலுடன் இப்போது பொருளாதார உறவு வைத்துக்கொள்ள தயாராக இருக்கிறது. அமெரிக்காவை நாடித்தான் இருக்கிறது, அமெரிக்காவின் தேவையை நம்பித்தான் இருக்கிறது பாகிஸ்தான், ஆல் செட் அண்ட் டன். சரிங்களா? அப்படி இருக்கும்போது எப்படி உள்ள வருவாங்க? அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக, நாங்கள் ரஷ்யாவுடனும் சீனாவுடனும் தொடர்பில் இருக்கிறோம் தான் சொல்றாங்க ஈரான். இப்போது கூட அவ்வளவு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படிதான் வந்திருக்கு, தொடர்பில் இருக்கிறோம். சரி, இவங்களை ஆதரவா யார் வருவாங்க? லிபியா வருவாங்கன்னு பார்த்தா லிபியா ஓப்பனாகவே சொல்லிச்சு, நாங்கள் வரப்போறது இல்லை, நாங்கள் ஈரானை தான் ஆதரிக்கிறோம், ஆனால் நாங்கள் போரில் இறங்க போவதில்லை, வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. பாகிஸ்தான் வந்து இல்லை இல்லை நாங்கள் அவங்க ஆதரவு தர்றதா நாங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு பாகிஸ்தான் வெளிப்படையாக சொல்லுது. அப்போ ஏன் அத்தனை பேரும் விலகி செல்கிறார்கள்ங்கிறத பார்க்கணும்ல. இதுதான் ஈரானுக்கு இருக்கக்கூடிய பலவீனம். நியாயம் யார் பக்கம் இருக்கிறது எப்படி விட யார் பக்கம் பலம் இருக்கிறது, யார் பக்கம் பலவீனமாக இருக்கிறது என்று பார்க்கிற போது ஈரான் பலவீனமாக இருப்பதற்கு காரணம் அதுதான். கடந்த சுமார் 30-40 ஆண்டுகள்ல
அதாவது தங்களுடைய அண்டை நாடுகளுக்கு கூட இல்லைன்னா மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் கூட கூட நல்ல நட்புறவை பேணாமல் இருந்திருக்குது.
ஆமா, அதுதான் நானே எழுதியிருக்கேன் ஆரம்பிச்சு அதான்.
சோ மத ரீதியிலான ஒரு ஒற்றுமை இருந்தாலும் கூட தனிப்பட்ட முறையில அரசு ரீதியில
ஆனா ஒண்ணு தெரியுங்களா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து கடந்த சில ஆண்டுகளாக நான் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற வரையில சவுதி அரேபியா அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டாக எடுக்கிறது இல்லை, மத ரீதியான ஒரு ஸ்டாண்டர்டாக எடுக்கிறது இல்லை. இவர்கள் இந்த சமயத்தை சார்ந்தவங்க, இந்த மதத்தை சார்ந்தவங்க, அதனால இந்த நாட்டை நாங்கள் ஆதரிக்கிறோங்கிற மாதிரி அநேகமாக சவுதி அரேபியாவோ அல்லது ஐக்கிய அரேபிய அமீரகமோ அல்லது குவைத்தோ அந்த மாதிரி ஒரு எடுக்கவோ அப்படி எடுக்கவே இல்லை.
எடுக்கிறது
நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அவங்க அப்படி பண்ணல, அவங்க இது வரைக்கும் பண்ணலை.
காரணம்
அதே அவர்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பார்க்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு சாயம் வந்துவிடக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. அவர்களுக்கு எந்த ஒரு காரணத்தை முன்னிட்டும் மத ரீதியான
இல்ல, தங்களை ஒரு மத ரீதியான நாடு அப்படின்னு ப்ரொக்ளைம் பண்ற நாடுகள் கூட ஏன்
அதுதான் ஏன்னா மத தான் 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 ஒரு இஸ்லாமிய நாடு என்று சொல்லிக் கொள்வதிலே அவர்களுக்கு தயக்கமில்லை, அது சரியானதும் கூட. ஆனால் இந்த ஒரு காரணத்துக்காக இன்னொரு நாட்டை நம்ம ஆதரிப்போம் அப்படின்னா இல்லைங்கிறத தெளிவாக இருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் சண்டை கூட அப்படித்தானே. எந்த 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 அரபு நாடு நேரடியாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்து இல்லை.
இல்ல.
ஏன்னா அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். மத ரீதியாக நம்ம எப்போதுமே ஆதரவோ எதிர்ப்போ தெரிவிப்பதில்லை அப்படிங்கிறதுல அரபு நாடுகள் தெளிவாக இருக்கிறது. தொடர்ந்து அப்படிதான் இருக்கும்.
திரு கார்த்திகேயன், போர் தொடங்குனா கொஞ்ச நாள்லயே அது ஸ்டாப் ஆகுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. பட் அதுக்கு இனிஷியேட்டிவ் எடுக்கணும். யார் பக்கம் நாடுகள் நின்று பேச்சுவார்த்தையை கையாளணும்? ஈரான் அமெரிக்கா இதுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் சரியா சுமூகமா முடியல அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. இனி இது ஒரு அணு ஆயுத நாடு, இந்த அணு ஆயுதத்தை தொடர்ந்து சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போயிட்டாங்கன்னா அது இஸ்ரேலுக்கு ஆபத்து அப்படிங்கிற இன்னொரு கருத்துருவாக்கம் இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி ஒரு போர் நடந்தனா ஈரானுக்கான ஆபத்து, ஈரானுக்கு ஒருவேளை ஆபத்துக்கள் ஏற்பட்டால் அது மற்ற நாடுகளுக்கு என்ன மாதிரியான ஆபத்தை ஏற்படுத்தும், இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுத்தும்?
இது ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ பேசிட்டு இருக்கும்போது இப்போ ஈரான் தனிமைப்படுத்தப்பட்டுன்னு சொல்றோம் அப்படின்னா மெயின் ரீசன் வந்து ஷியா சன்னி அந்த ரிலீஜியஸ் செக்ட் அந்த ப்ராப்ளம்.
கரெக்ட்.
ஏன்னா மற்ற அரபு நாடுகள்லாம் சன்னி சிஸ்டம் ஃபாலோ பண்ணும்போது ஷியா ஃபாலோ பண்ண ஈரான். ஸோ இதுலேயே அவங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் என்னதான் மத ரீதியாக ஒன்றுன்னு சொல்லிக்கிட்டாலும் பெரிய மேஜர் டிஃப்ரென்ஸ் இதில் தான் இருக்குது. ஸோ அடுத்து போகும்போது இப்போ பேச்சுவார்த்தையிலும் வரும்போது யூஎஸ் அங்கே வந்து பல காலமாக அந்த ஏரியாவில் ஒரு பெரிய ஹோல்டு இருக்குது. ஸோ இப்போ இஸ்ரேலில் இன்வால்வ் ஆகிருக்கிறதுல யூஎஸ் டோட்டலாக இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். மற்ற கண்ட்ரிகளும் யூஎஸ்ஸை பேஸ் பண்ணி டிபெண்ட் பண்ணி இருக்க மற்ற இஸ்லாமிக் கண்ட்ரிஸும் இருக்க தான் செய்கிறாங்க. சொல்லப்போனால் பாகிஸ்தான் இன்னைக்கு கூட ஒயிட் ஹவுஸ்லேருந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு ஒயிட் ஹவுஸில் ட்ரம்ப் கூட லஞ்சு சாப்பிட போகிறாரு, chief of staff, Pakistan chief of staff. So அந்த அளவுக்கு இருக்காங்க, கூட இருக்காங்க அப்படின்னா நிறைய கண்ட்ரிஸ் வந்து அமெரிக்கன் சப்போர்ட்டோட தான் எதிர்பார்த்துட்டு என்ன இருக்காங்க, ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ்ல இருக்கவங்களே கூட. ஸோ இந்த முரண்பாடுகள்லாம் இருக்கிறதுனால தான் வந்து ஒரு கான்கிரீட்டான ஒரு ஃபோர்ஸாக அகெயின்ஸ்ட் இஸ்ரேலுக்கு வர முடியாமல் இருக்கு. ஸோ போர் ஆரம்பிச்சா கூட, போர்னு வந்தால் கூட டைரக்டாக போரில் பார்ட்டிசிபேட் பண்ணுற கண்ட்ரிஸ் ரொம்ப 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 கம்மியாக தான் இருப்பாங்க. 1-2 பேர் வர்றது கூட பிரச்சனை ஈரானுக்கு சப்போர்ட்டிவாக. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்க டைமில் பேச்சுவார்த்தை தான் சுமூகமான இது. இஸ்ரேலோட முழு நோக்கம் இது என்னன்னா, ஈரான் இப்போ இருக்க பொசிஷன்லேருந்து வீக்கன் பண்ணணும். அது பொலிட்டிக்கலாகவும் சரி மிலிட்ரியாகவும் சரி ஃபர்தராக அவங்க இதுக்கு முன்னாடி வந்து பல தடவை சொல்லியிருந்தா கூட அவங்க யுரேனியம் நியூக்ளியர் வெப்பன் கிரியேட் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்காங்க பல தடவை சொன்னால் கூட அதை ஒரே அடியாக அந்த டைமு சரி பண்ணணும், சரி கட்டணும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஒரு ஆப்ஷன் அவங்களுக்கு எப்பயுமே இருக்கக்கூடாதுன்றதெல்லாம் தெளிவாக இருந்து தான் பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ எப்படி நம்ம துல்லிய தாக்குதல் இஸ்ரேல் இந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, சிஐஏ மாதிரி மொசாட் அவங்களோட இன்டெலிஜென்ஸ் இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இது. சிஐஏவோட இன்புட்ஸோடையும் அவங்க ஃபங்க்ஷன் ஆகிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல அந்த யூஎஸ் கூட அந்த பேச்சுவார்த்தைலாம் நடக்கும்போது சிஐஏ அங்கே இருக்க அந்த ஏஜென்ட்ஸ் மூலியமாக இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ சிஐஏ மொசாட் இவங்களோட கம்பைன்ட் இன்புட்னால தான் துல்லியமாக எல்லாமே யார் எங்கே இருக்காங்க, எது எது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியறதுக்கு இருக்குது. கூட அந்த மாடர்ன் வார்ஃபேர்ல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால தான். ஸோ பார்க்க போனால் பேச்சுவார்த்தை தான் இப்போதைக்கு ஒரே இதுவாக இருக்குது. இது ஈரான் வந்து ஒரு தனிமைப்படுத்தப்பட்டதா, இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது தனிமைப்படுத்தப்பட்டு தான் இருக்குது. அது இன்னமும் நான் வந்து நாங்கள் தாக்குவோம் இன்னும் மூர்க்கமாக. இப்போ ரீசெண்டாக கோமி சொன்னது கூட நாங்கள் எங்கள் இதில் தாக்குதலை தளர்த்த மாட்டோம், இன்னும் விகோரஸாக தான் இருப்போம்னு சொல்லியிருக்காங்க. பட் அது பேச்சில் எந்த அளவுக்கு இருக்கோ அது ரியாலிட்டியில் கொஞ்சம் கம்மி.
இல்ல, இவங்க இஸ்ரேல் சொல்றாங்கல்ல ஈரானுடைய ஆட்சி மாற்றம் இதெல்லாம் பாசிபிளா?
ஆட்சி மாற்றம் பாசிபிள் அப்படின்றது வந்து அங்க இருக்க அந்த எப்படி சொல்றது, ஒரு டோட்டலா ஒரு ரெவல்யூஷன் மாதிரி வந்து தான் இந்த இப்ப இருக்க சிஸ்டமே வந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு ரெவல்யூஷன் வந்தாதான் ஆட்சி மாற்றம் வரத்துக்கு உண்டான பாயிண்ட் இருக்கும்.
இப்போ அதுக்கான வாய்ப்பு இல்லை.
பட் இப்போதைக்கு ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது இப்ப இருக்க கரண்ட் சுச்சுவேஷன்ல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பெருசா எந்த இப்ப தாக்குதல சிவிலியன்ஸ் மேலேயும் தான் தாக்குதல் நடந்திருக்குது. சிவிலியன்ஸ் எல்லாம் இப்போதைக்கு ரெவல்யூஷன்ல ஈடுபட்டு நிவர்த்தி பண்ணுவாங்களா இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
ஸோ அதுக்கான பாசிபிள். ஓகே, நன்றி நன்றி சார். தீவிரமடையும் ஈரான் இஸ்ரேல் தாக்குதல், மத்திய கிழக்கில் தொடரும் பதற்றம் அப்படிங்கிற வார்த்தை இரண்டு கருத்துரையாளர் நம்மோடு பங்கெடுத்தாங்க. கட்டுரையாளர் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, பேராசிரியர் கார்த்திகேயன், இருவருக்கும் மனமார்ந்த நன்றி. நேர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.